ஆவியின் கொடைகளினால் நடத்தப்படுவதற்கான சில குறிப்புகள் பற்றி பார்ப்போம். தூய ஆவியின் கொடைகளான வல்லமை கொடை, இறைவாக்குரைக்கும் கொடை நம் வாழ்வில் செயல்பட ஆரம்பிக்கும் போது பணம், புகழ், மரியாதை, புதிய வாய்ப்புகள் ஆகியவற்றுக்கான கதவுகள் திறக்கப்படுகின்றது. இதனை கையாள ஞானம், பணிவு, இரக்கம், அருள் நமக்கு தேவை. இவ்வாறு நாம் இருந்தால் மக்கள் நம்மிடம் பேசுவதற்கு, சந்திப்பதற்கு, நம்முடன் இருப்பதற்கு விரும்புவார்கள். இதனை கையாளுவதற்கு தூய உள்ளம், ஆன்ம பணிவு ஆகியவை தேவை. எதிர்பாலின மக்கள் இச்சூழ்நிலையில் உங்கள் பால் ஈர்க்கப்படுவார்கள். இதிலிருந்து விட்டு விலக வேண்டும். பணம் உங்களிடம் குவியும் நேரத்தில் அதை வேண்டாம் என்று சொல்ல நீங்கள் துணிய வேண்டும். உங்களுக்கு கிடைக்கும் அனைத்து பணத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. இந்நேரத்தில் தூய ஆவியின் குரலை கேட்க வேண்டும். நீங்கள் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள் என்பதை உணருங்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் கடவுளின் கையினால் பெறுவீர்கள். அபிஷேக வல்லமையை வியாபாரமாக்கி பணம் பெறாதீர்கள். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் கடவுளின் விருப்பத்தை கண்டுகொள்ளுங்கள். அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள். இப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். மத்தேயு எழுதிய நற்செய்தி 6ஆம் அதிகாரத்தில் 33வது வசனம். கடவுள் கூறுகிறதாவது, நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொண்டீர்கள், இலவசமாக கொடுங்கள். நீங்கள் 10ல் ஒரு பங்கை கடவுளுக்கு கொடுக்கும்போது கடவுள் உங்களை அபரிமிதமாக ஆசீர்வதிப்பார். கடவுளுக்கு கொடுப்பதற்காக கடமைப்பட்டு இருக்கும் 10ல் ஒரு பங்கை நீங்கள் உண்ணாதீர்கள். இந்த காணிக்கையே பொருளாதாரத்தில் அதிசயங்களை உண்டு பண்ணும் திறவுகோலாகும். தூய ஆவியின் கொடை பூரணமானதாகும். ஆனால் அதை செயல்படுத்துபவர்கள் முழுமையடையவில்லை. ஆகவே அதை நாம் எப்பொழுதும் கற்றுக்கொண்டவர்களாய் இருக்க வேண்டும். வல்லுநர்கள் நமது தவறை சுட்டிக்காட்டினால் அதை பணிவுடன் ஏற்று திருத்திக் கொள்ள வேண்டும். தொடர்வோமா நண்பர்களே?